India Australia மோதும், அதாவது மெல்போர்னில் வந்துட்டு நான்காவது டெஸ்ட் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சோலி முடிஞ்சது என்றே சொல்லாங்க. ஏன்னா முதல் ஒன்றரை நாள்லேயே வந்துட்டு ஆஸ்திரேலியா ஐநூறு ரன் ஸ்கோர் பண்ணிட்டாங்க, அதாவது நானூற்றி எழுபத்தி ஏழு. அண்டு டீம் இந்தியா ரொம்ப கிரிட்டிக்கல் ஐசியூவாலில் இருக்காங்க. நூற்றி ஐம்பதுக்கே வந்துட்டு அஞ்சு விக்கெட் போயிடுச்சுன்னு வைங்களேன். நாளைக்கு வந்துட்டு இன்னும் ஃபாலோவினை தவிர்க்கவே இரநூத்தி எழுபத்தஞ்சு ரன் அடிக்கணும். ஓகே, இதாங்க கதையோட சுருக்கம். ரெண்டாவது நாள் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்ட்ரைக்கில் Jadeja and same time Rishabh Pant இருக்காங்க. இவங்க அந்த நூற்றி பதினோரு ரன்னை கடக்கணும். ஜெயிச்சாதான் நம்ம உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும். அதுதான் தியரி. ஓகேவா? தோத்தாலும் சரி ட்ரா பண்ணாலும் சரி அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. அப்படியே போட்டி பிடிக்க எடுத்துகிட்டு இந்தியாவுக்கு கிளம்பிட வேண்டியதாங்க. கடைசி டெஸ்ட் வந்துட்டு வேஸ்ட்டு. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு உண்மையை போட்டு உடச்சிருக்காருங்க. டப்பு டுப்பு டுப்பு டப்புன்னு தேங்காய் உடைக்கிற மாதிரி உடச்சிருக்காரு. கேப்டன் வந்துட்டு கேப்டனாகவே இல்லை, ஒரு போதையில் இருக்கிற மாதிரி இருக்காரு. சுயநலமான கேப்டன் எனக்கு தெரிஞ்சு இவர் தாயா அப்படின்னு வெளிப்படையாக shubmangill மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சதம் அடித்தவன் வெளியே. முதல் டெஸ்ட் வந்துட்டு ஏறத்தாழ எண்பத்தொம்போது ரன்னோ தொண்ணூறு ரன்னோ கன்வெர்ட் பண்ணியிருப்பாரு, சதம் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேங்க shubmangill. ஓகேவா? அதற்கு முன்பு டெஸ்ட் சீரீஸ்லையும் சதம் கன்வெர்ட் பண்ணியிருப்பாரு. சதம் அடித்தவனை வெளியே தூக்கி போட்டீங்க. ஏன்னா ஃபோர்த் டெஸ்ட்டில் வந்துட்டு பாக்ஸிங் டே டெஸ்ட்டில் இவர் இல்லைங்க, பிளேயிங் லெவனில் கில்லு. அண்டு எதுவுமே அடிக்காதவன் வந்துட்டு உள்ள. இது என்னங்க நியாயம்? இது எனக்கே புரியலைங்க. ஒரு இந்தியன் பிளேயராக நானும் ஒரு பத்து வருஷமாக இந்திய டீமில் இருக்கேன், ஓவரால் பிரான்சைசி லீக்கில் இருக்கேன். அடிக்காதவனை உள்ளே எடுக்க மாட்டாங்க. சதம் அடித்தவனை அந்த சீரீஸ் முழுவதும் ப்ளே பண்ணுவான். சேம் டைம் அடுத்தடுத்த சீரீஸ்லையும் இடம்பெறுவான். பட் இந்த தியரி எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ கேப்டனாக இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாமா? நல்லா விளையாடுறவனை வெளியே ஒதுக்கலாம், விளையாடாமல் இருக்கிறேன் உள்ளே வந்து விளையாடலாமா? அது என்னங்க கேப்டனுக்கு ஒரு நீதி, நமக்கு ஒரு அநீதி. இது வந்துட்டு இந்த தியரியே பிடிக்கல. இப்படி ஒரு மோசமான கேப்டனை நான் பார்த்ததில்ல. அதாவது வந்துட்டு கே எல் ராகுல் தொடக்க வீரர் இறங்கி சிறப்பாக விளையாண்டுக்கிட்டு இருந்தார். நான் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். வாஷிங்டன் சுந்தர் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தார். அஸ்வின் வந்துட்டு கொடுத்த வாய்ப்பில் ரெண்டு விக்கெட்டோ அண்ட் முப்பத்தி மூணு ரன்னோ என்னமோ அடிச்சாரு. இது எதுவுமே பண்ணாதவர் தான். இவங்க எல்லாரையும் பக பகடக்காயா யூஸ் பண்ணி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே நகர்த்திட்டு இவர் முன்னாடி வராரு. தோனி கிட்ட இருந்தெல்லாம் இவர் வந்துட்டு கத்துக்கிறனும். உண்மையிலேயே வந்துட்டு அதிகாரத்தின் உச்சம், ஒரு ட்ரிங்க்ஸ் கேப்டன் மாதிரி, போதை உள்ள கேப்டன் மாதிரி செயல்படுறாரு. பதவி மோகம் இவர் கண்ணை மறைத்து விட்டது என்றும். ஏன்னா நான் பழைய rohit sharma இப்படி இருந்தது கிடையாது. இப்போ பதவி வெறியில இருக்காரு. அதாவது மக்கள் முன்னாடி அவர் வந்துட்டு எப்படியா ப்ரூஃப் பண்ணி காமிக்கணும் டெஸ்ட்ல, அதை நினைக்கிறாரே தவிர, அதுதான் அவரோட கோலா இருக்கே தவிர இந்திய டீமை அவர் பார்க்கல. தனி மனிதனுக்காக தான் இந்த டெஸ்ட் விளையாண்டு அவர் தோக்கடித்த தோக்கடித்து விட்டார் என்றும் shubmangill அதாவது நம்ம மனசுல இருந்த உண்மையான பாயிண்டா அப்படியே டப்பு டுப்பு டுப்பு டுப்புன்னு சிதறு தேங்காய் மாதிரி உடச்சி போட்டிருக்காருங்க. என்னை பொறுத்தவரை இவர் சொன்ன பாயிண்ட் நூறு சதவீதம் கரெக்டு. தான் எப்படியாவது விளையாண்டணும், தான் எப்படியாவது நல்லா கேப்டன்சி பண்ணிடணும்னு பண்ணிடணும் தான் நினைச்சாரே தவிர டீமில் இருக்கும் சக பிளேயர்கள், திறமையான பிளேயர்கள் உள்ளே வந்தால் தான் அந்த உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் அடிக்க முடியுங்கிறத மறந்துட்டாருங்க. இதுதான் தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். அதனால தான் சதம் அடித்தவன் நான் வெளியே இருக்கேன், ஒன்றுமே அடிக்காத ஆளு உள்ளே இருந்துக்கிட்டு ஒன்றுமே பண்ணாமல் இருக்காரு. அதனால தான் உலகக்கோப்பை டெ டெஸ்ட் ஃபைனல் போக முடியல. கேப்டனை ரிமூவ் பண்ணுங்க, இல்லாட்டினா வந்துட்டு டெஃபினட்டாக இந்த டெஸ்ட் சீரிஸ் இல்லை, அடுத்து ஐசிசி சாம்பியன் ஓடிஐ ஃபார்மேட் நடக்குதுங்க, அதுலேயும் தோற்று போவோம். ஏன்னா இவர் தான் கேப்டன் rohit sharma, ஓகேவா? அங்கேயும் நான் சர்வே பண்ணணும் சர்வே பண்ணணும்னு சொல்லிட்டு இதே ஃபார்முலா தான் நடக்கும் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. பிசிசிஐ வந்துட்டு எச்சரிக்கையாக இருங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. கில்லோட இந்த பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.